அனைவருக்கும் வணக்கம். நிவிபாரி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளோட hairoil வந்துட்டு எவ்வளோ ஹர்ப்ஸ்லேருந்து நம்ம hairoil தயாரிக்கிறோம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பட் ஆஃப்டர் நம்மளோட ஹேர் ஆயிலை ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து என்னெல்லாம் அதில் வந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்னு வந்துட்டு நம்ம இது வரைக்கும் வந்துட்டு வீடியோ போட்டதில்லை. ஸோ அவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நம்மளோட hairoil 40+ natural ஹர்ப்ஸை வச்சு நம்ம வந்து தயார் செஞ்சு தான் நம்ம வந்து hairoil ready பண்ணுறோம். பட் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேர் ஆயிலில் என்னெல்லாம் வந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்ற டீட்டெயில் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட hairoil making video தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரேக்ரன்ஸ் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட hairoil வந்து நல்ல ஒரு லுக் கொடுக்கணும், நல்ல ஒரு சாஃப்டாக எல்லாருக்குமே வந்து செட் ஆகுற மாதிரி இருக்கணும், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணணும் நம்மளோட hairoil அப்படின்றதுக்காக மெயின் மோட்டிவேஷன் நம்மளுக்கு வந்து அதுதான். ஸோ அதனால் வந்து பச்சை கற்பூரம் வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணுறோம். பச்சை கற்பூரம் வந்துட்டு முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட நம்மளோட hairoil use பண்ணலாம். அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து பச்சை கற்பூரம் ஆட் பண்ணுறோம். பச்சை கற்பூரத்தை நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 ஏலக்காய், 10லேருந்து 15 ஏலக்காவையும் நான் வந்து இதில் வந்து தட்டி போட்டுடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் நம்மளோட அந்த வத்தல் இருக்குது இல்லைங்களா, நம்ம வந்து அந்த 40+ ஹர்ப்ஸை வந்து வெயிலில் உணர்த்தி அதுக்கப்புறம் அந்த வத்தலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு 15 டேஸ் ப்ராசஸ்க்கு அப்புறம் ஊற வச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த பச்சை கற்பூரம் ப்ளஸ் லவங்கம் இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இது மூணுமே வந்து நான் வந்து ஈக்குவல் ரேஷியோ போடுவேன். ஸோ நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு வந்து ஸ்பெஷலாக நம்ம வந்துட்டு எந்த ஒரு கெமிக்கல் ஃப்ரேக்ரன்ஸும் நம்ம வந்து கொடுக்கல, நேச்சுரலான நறுமணம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் வந்துட்டு இந்த பச்சை கற்பூரம் எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஏற்கனவே பார்ட் 1 வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன் என்னெல்லாம் வந்து நம்மளோட ஹேர் ஆயிலில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த பச்சை கற்பூரம் எல்லாமே போட்டதுக்கப்புறம் வெட்டி வேர், ஆலம் விழுது இதெல்லாம் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு வேம்பாலம் பட்டை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். வேம்பாலம் பட்டை வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து ரொம்ப ரொம்ப கருங்கருன்னு வளர்கிறதுக்கும் முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம அந்த 40+ ஹர்ப்ஸ் வந்து ரெடி பண்ணோம்னா ஃப்ரெஷ்ஷான ஹர்ப்ஸில் வந்துட்டு நம்ம அரைச்சி ஒரு நாள் வெயில்லையும் ஒரு நாள் நிழல்லையும் உணர்த்தி வச்சுருந்த இந்த வத்தலை தான் நம்ம வந்துட்டு இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம அதையும் வந்துட்டு நம்ம போட்டுடுறோம். இன்றைக்கி வந்து நான் ஒரு 2 லிட்டர் ஆயிலுக்கான குவான்டிட்டி தான் இப்போ நான் போட்டுருக்கேன். ஸோ இப்போ வந்து இது சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெய். அது மட்டும் இல்லாமல் என்னோட கைப்பட நான் வந்துட்டு அரைச்ச தேங்காய் எண்ணெய் தான் இது. ஸோ நாங்கள் வந்துட்டு தேங்காய் எண்ணெயுமே வந்து கடையில் வாங்குறதில்ல, அதில் சல்ஃபர் ஆட் பண்ணி கொடுப்பாங்க, வாசனைக்காக சல்ஃபர் ஆட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்துட்டு டைரெக்டாக ஃபார்மில் போயிட்டு கோகனட் ஃபார்ம்லேயே போயிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து தேங்காய் கொப்பரையை வாங்கிட்டு வந்து அதை வந்து நான் காய வச்சு அதுலேருந்து எண்ணெய் தயாரித்து தான் நாங்கள் நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இது நான் ஆல்ரெடி வந்து நம்மளோட தேங்காய் எண்ணெய் எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்ற வீடியோவை நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள். ஸோ அவ்வளோதான், ஆயிலை வந்துட்டு நம்ம அதில் ஊற்றியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸ் வரைக்கும் நல்லா வந்துட்டு ஊறணும். ஸோ இது ஒரு 15 டேஸ் நல்லா ஊறினா தான் நமக்கு வந்துட்டு இதோட ஃபுல்லான பவர் நமக்கு வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 டேஸ் வந்து இதை வந்து மூடி போட்டு வெயிலில் வந்துட்டு ஆஃப்டர் 15 டேஸ், அதாவது 15 நாள் வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே நான் வந்துட்டு ஊற வைப்பேன். அதுக்கப்புறம் ஒரு 3 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் வந்துட்டு நான் வந்து இதை காய வச்சிருவேன். வெயிலில் காய வச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்மளோட பேக்கிங் ப்ராசஸே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னாக்கா வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து கீழே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட brand Nivipari homemade hair growth hair oil. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் மட்டும் இல்லாமல் ஷீக்கா பவுடரும் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். அதோட வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி ஆஃப்டர் 15 to 18 டேஸ்க்கு அப்புறமா ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து பாட்டிலில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி நம்மளோட friends and family members, customers எல்லாருக்கும் நம்ம வந்துட்டு அனுப்புகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 200 ml selfie Kom பாட்டிலோட வர்றது இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40க்கும் மேலே ரொம்ப ரொம்ப இயற்கையான முறையில் தயார் செய்யப்பட்ட மூலிகையிலேருந்து நம்ம வந்து இந்த ஹேர் க்ரோத் ஆயில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து முக்கியமான ஒரு 3 பெனிஃபிட்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா உடனே வந்துட்டு ஒரு 3 டேஸ்லேயே வந்துட்டு இந்த ஹேர் ஃபால்ஸ் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். உங்களுக்கு நார்மலாக எவ்வளோ முடி கொட்டுதோ அதை விட நீங்கள் வந்துட்டு முடி கொட்டுறதை வந்துட்டு ஒரு 3 நாள்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தெரியும். அதே மாதிரி ஒரு 3 டேஸ்லேயே வந்துட்டு உங்கள் தலையில் பேனு பொடுகு இருக்குனாக்கா ஒரு 3 நாள்லேயே வந்து அதுவும் கண்ட்ரோல் ஆகும். ஷியோராக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்து கேர்ள்ஸுக்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஹேர் ஃபால்ஸ் நிறையா ஆகும். அது மட்டும் இல்லாமல் பேன் வந்து நிறையா பிடிக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு இதை ட்ரை பண்ணி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு, இதில் பேனெல்லாம் வந்துட்டு சீக்கிரமே வந்துட்டு சரியாயிடுது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேர் ஆயிலோட வாசனையில் வந்து பேன் ரொம்ப வர்றதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மூலிகை நம்ம ஆட் பண்ணுற நொச்சி, கருநொச்சி, கருந்துளசி, அதுக்கப்புறம் வந்துட்டு வேப்பிலை, இது 3 வேப்பிலையிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிலவேம்பு நாங்கள் வந்துட்டு ஆட் பண்ணுவோம். இந்த நார்மல் வேப்பிலை இல்லாமல் அந்த மலைவேம்பு, நிலவேம்பு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான வேப்பிலையை வந்து நாங்கள் அந்த பட்டையை வந்து நாங்கள் அதில் ஆட் பண்ணுறோம். ஸோ அதனால தான் வந்துட்டு சீக்கிரமே வந்து பேனு பொடுகு வந்து நமக்கு கண்ட்ரோல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சைனஸ் இருக்கவங்க கூட நம்மளோட ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்துட்டு நெல்லிக்காய் இது எல்லாமே வந்து வத்தலாக தான் நான் வந்துட்டு இதில் போடுறேன். நல்லா காய வச்சு, அதுவும் காட்டு நெல்லிக்காய் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப நல்லது, முடி உதிர்வை வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான hairoil உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு ஹேர் ஃபால்ஸ் இருக்குது, பேன் இருக்குது, பொடுகு இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த hairoil try பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு நம்மளோட hairoil வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னாக்கா நம்ம ஹேர் ஆயிலோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து இதில் ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிடுவேன். உங்களுக்கு எங்கே நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நேச்சுரலான நிறைய மூலிகைகள்லாம் வச்சு நம்ம தயார் செய்கிற இந்த ஹேர் ஆயிலை உடனே ப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் போதும்.
நம்மளோட hairoil 100 ml, 200 ml மற்றும் வந்து 500 mlனு 3 பாட்டிலையும் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. 100 mlோட ப்ரைஸும் 120. ஸோ வந்துட்டு உங்களுக்கு இந்த hairoil வேணும் அப்படின்னாக்கா 100 ml நீங்கள் வாங்கி கூட ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பெரிய பாட்டில் வாங்கிக்கலாம். பெரிய பாட்டிலுக்கு 200 mlக்குலாம் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.